ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான 5 சென்ட் வீட்டு மனை. இந்த வீட்டு மனை எங்கே இருக்குன்னு, நாகர்கோவில் அடுத்து வெள்ளமடம். வெள்ளமடத்தில் அண்ணா நகர் லேண்ட்ஸ் கார்டன் ஒட்டி தான் 20 அடி பாதையில் ஒரு 5 சென்ட் வீட்டு மனை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். லேண்ட்ஸ் கார்டன் ஃபுல்லாக வீடு தான். வீடுகளின் மத்தியில் 5 சென்ட் மனை அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ் கார்டனில் ஒரு சென்டின் மதிப்பு 10 லட்சம். நம்ம கொண்டு வந்திருக்கும் லேண்டுக்கு ஓனர் கேட்கும் ரேட்டு 6.5 லட்சம். வாங்க விரும்புவோருக்கு இன்னும் விலை குறைச்சி பேசி தரலாம். ஒரு குறைந்த ரேட்டில் வந்திருக்கும் அழகான 5 சென்ட் வீட்டு மனையை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.